Hi hello, Home Bites Tamil சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கத்திரிக்காய் கோஸ்து, இல்லைன்னா அதை கத்திரிக்காய் கடையல்னு கூட சொல்லலாம். இது தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இது ரொம்ப ஈஸியஸ்ட்டு ஆனால் ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. இது ஈஸியாக பண்ணலாம். இது ரெண்டுக்கும் தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய ஆனியன் எடுத்துகிட்டு ஃபுல்லாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் போட்டுடலாம். அடுத்து டொமேட்டோ கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அடுத்து மெயின் இன்க்ரீடியன்ட் கத்திரிக்காய். கத்திரிக்காய் ஒரு நூறு கிராம் கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் க்ரீன் சில்லி போட்டுடலாம். ரெண்டாவது பூண்டு போட்டுடலாம். இது அவ்வளோத்துக்கும் தேவையான உப்பு. நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா அவிச்சிட்டு அப்புறம் கடைஞ்சி தாளிக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டாச்சு. இப்போ என்ன போடணும் அப்படின்னா எல்லாம் போட்டுட்டு கடைசியாக நம்ம என்ன பண்ண போகிறோம், மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் ஒரு ஃபோர் விசில்ஸ் வச்சு எடுக்க போகிறோம். மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுட்டேன். இதுக்கு தேவையான அளவு, இதுக்கு மேலே வர மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதை குக்கரில் வைக்க போகிறோம். இந்த இந்த அளவுக்கு தண்ணி போதும். ஏன்னா நிறைய ஊற்றினா நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாக ஆயிடும், அந்த கன்சிஸ்டன்சி நல்லா இருக்காது. இப்போ இதை குக்கரில் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். போட்டுட்டு குக்கர் மூடி வச்சு மூடிடலாம். மூடிட்டு விசில் போட்டுட்டு ஒரு ஃபோர் விசில் வரட்டும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதான். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ விசில் முடிஞ்சிடுச்சு. நம்ம விசில் எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ அது எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். தெரியுதா? நல்லா ஸ்மாஷ் ஆகிருக்கு, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், ஸ்மாஷர் வச்சோம் இல்லைன்னா ஒரு மத்து மாதிரி வச்சோம் நல்லா அதை கடைஞ்சிடணும். நல்லா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு அடுத்து நம்ம நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம தாளிக்கிறத பார்ப்போம்.
இப்போ நம்ம நல்லா கடைஞ்சிட்டோம். இப்போ நல்லா மா நல்லா அது கத்திரிக்காய், தக்காளி, ஆனியன்ஸ், மிளகாய் எல்லாமே நல்லா இதாயிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா, அடுத்து தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா பாத்திரம் சூடானதுக்கப்புறமா இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம தேவையான ஆயில் நல்லா ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா கொஞ்சம் சூடான உடனே நம்ம என்ன பண்ண போகிறோம், தாளிப்பு போட போகிறோம். இப்போ ஆயில் சூடாயிட்டிருக்கு. சூடாயிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தாளிப்பு போட போகிறோம். தாளிப்பு எப்பவும் போல் கடுகு, கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறமா நம்ம அதில் இதில் ஆனியன் போட்டுக்கணும். ஆனியன் போட்டுட்டு இதில் ஆனியன் போட்டுக்கணும். ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அது அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். அந்த ஆனியனோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆனால் போதும். சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ சேஞ்ச் ஆயிடுச்சு. ஆனதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இதுக்கு புளி போ தக்காளி போட்டிருக்கோம். ஆனாலும் கொஞ்சம் லைட்டாக புளிப்புக்கு என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக புளி, ரொம்ப கம்மியாக எடுத்து புளியை ஆட் பண்ணிடுறோம். அதில் ஆட் பண்ணிவிட்டு இது போட்டோன்னே புளி நல்லா கொதிக்கும். கொதித்து புளி ஒரு கொதி வந்த உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், புளி ஒரு கொதி புளி ஒரு கொதி வந்த உடனே இப்போ நல்லா கொதிக்குது. கொதிச்சு முடித்த உடனே என்ன பண்ணணும், இப்போ நம்ம அடைச்சி வச்சுருக்கோம்ல, நம்ம அவிச்சு வச்சு கடைஞ்சி வச்சுருந்ததை இதில் இந்த தாளிப்பு சட்டியில் ஊற்றிட வேண்டியதான். நல்லா ஊற்றிட்டு இப்போது நம்ம அந்த கடைஞ்சது எல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு நம்ம இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா, ஆல்ரெடி அங்கே வந்து இது போட்டோம், மிளகா போட்டோம். இப்போது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், காரத்துக்கு நம்ம சில்லி போட்டோம். மிளகா மட்டும் போதும் காரம் அப்படின்னா ஓகே, இல்லை இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா சில்லி பவுட்ரு லைட்டாக லைட்டாக இட்லி தோசைக்கெலாம் கொஞ்சம் இதாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு தான் நம்ம சின்னதாக ஒரு சில்லி தான், இது க்ரீன் சில்லி தான் போட்டோம். இப்போ இதை போட்டுட்டு ஒரு மூடி போட்டு இதை மூடி வச்சு ஆல்ரெடி எல்லாமே வெந்துட்டு இந்த புளி சேர்த்துருக்கோம், இந்த சில்லி பவுட்ரு போட்டனால அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு த்ரீ மினிட்ஸ் கிட்ட இது கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதித்து ஸ்மெல் போன உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தோசை இட்லியோடு வச்சு டேஸ்ட் பண்ண வேண்டியதான். ஓகே, இது கொதிக்கட்டும். நம்ம பார்க்கலாம். மூடி எடுத்துட்டு நல்லா கொதிச்சுட்டு தெரியுதா உங்களுக்கு? இந்த சுட சுட ஆவி இருக்கிறது. இப்போ நல்லா இப்போ எல்லாமே கரெக்டாக மர்ஜ் ஆகி நம்ம போட்டக்கூடிய எல்லாம் நல்லா இருக்குது. திறந்தோடனே அப்படி ஒரு ஸ்மெல் வருது. இப்போ கடைசியாக நம்ம வச்சுருந்த கொத்தமல்லி தழை இதை போட்டுட்டு இதோட நல்லா இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது சூடான தோசையோட இதை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும், இதே மாதிரி உங்களுக்கு நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இந்த ரெசிபியை நான் சொன்ன பேட்டர்னே செஞ்சு பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.